திருமண பதிவின் போது பெற்றோர்களின் கையெழுத்தை கட்டாயமாக்க கோரி கொங்குநாடு மக்கள் எழுச்சி பேரவையினர் கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு முழக்கம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கொங்குநாடு மக்கள் எழுச்சி பேரவையின் மாநில பொதுச் செயலாளர் பார்த்திபன் கருணாநிதி தலைமை தாங்கினார். மாநில வழக்கறிஞரணி மற்றும் நிர்வாக குழு தலைவர் வழக்கறிஞர் மணிகண்டன் முன்னிலை வகித்தார். இந்த கோரிக்கை முழக்கத்தில் திருமண பதிவின் போது பெற்றோர்களின் கையெழுத்தை கட்டாயமாக்க வேண்டும், இதற்கு தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இதில் சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் அன்பு மாரிஜி, முக்குலத்தோர் தேசிய கழகம் நிறுவனத் தலைவர் SP ராஜா, கோவை மாவட்ட சோழியர் வேளாளர் நல சங்கம் தலைவர் கோவை ரத்தினம் பிள்ளை, வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் மாநில துணை பொதுச் செயலாளர் சியார் ராஜ்குமார், கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கம் நிர்வாகி மேச்சேரி ஹரிஷ், நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கம் தலைவர் AS Babu, Panangattu படைக்கட்சி நிர்வாகிகள், வேளிர் மக்கள் கட்சி நிர்வாகிகள், வீரக்கொடி வேளாளர் இளைஞர் பேரவை சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வெளியிட வேண்டும், அரசாணை வெளியிட வேண்டும்.
அரசாணை வெளியிட வேண்டும், அரசாணை வெளியிட வேண்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
திருமண பதிவின் போது, பெற்றோர்களின் கையெழுத்தை, கட்டாயமாக்க வேண்டும், கட்டாயமாக்க வேண்டும்.
திருமண பதிவின் போது பெற்றோர்களின் கையெழுத்தை கட்டாயமாக்க வேண்டும், கட்டாயமாக்க வேண்டும்.
அரசாணை வெளியிட வேண்டும் தமிழக அரசு.
அரசாணை வெளியிட வேண்டும் தமிழக அரசு.
கோரிக்கை முழக்கம் கோவையில் நடத்தி கொண்டு இருக்கிறது. அது எதற்கு அப்படின்னா, திருமண பதிவின் போது பெற்றோர் கையெழுத்தை கட்டாயமாக்கி அரசாணை வெளியிடணும்னு சொல்லி தமிழக அரசை வலியுறுத்தி ஒரு கோரிக்கை முழக்கம் வச்சிருக்கோம். அந்த கோரிக்கை முழக்கத்தை எங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த கோரிக்கை முழக்கம் வந்து அதோட கோரிக்கை முழக்கத்தோட வழிகள் என்னங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சது. அது புதுசாக நாங்கள் எடுத்து சொல்லணும்னு ஒன்றும் இல்லை. திருமண பதிவின் போது பெற்றோர் கையெழுத்தை கட்டாயமாக்கணும், அவ்வளோதான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னா ஸ்கூலில் போய் குழந்தை சேர்த்தணும்னா கையெழுத்து வேணும், காலேஜில் சேர்த்தோம்னா கையெழுத்து வேணும், ஒன்றும் சொத்து பத்தை மாற்றணும்னா அப்பா அம்மா கையெழுத்து வேணும், இது எல்லாத்துக்கும் அப்பா அம்மா கையெழுத்து வேணும். ஏன் வந்து திருமண பதிவின் போது அப்பா அம்மா கையெழுத்து வேண்டாங்கிறீங்க? அது மாதிரி ஒரு திருமண பதிவின் போது அப்பா அம்மா கையெழுத்து கட்டாயம் கொண்டு வந்துட்டா நாட்டில் பாதி ஆணவ கொலைகள் குறையும், PCR வழக்குகள் குறையும். இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் வந்து எந்த ஒரு அமைப்பும் முன்னெடுத்ததை நடத்தலை. அதனால நாங்கள் ஒரு 7-8 அமைப்பு ஒன்றா சேர்ந்து இந்த கோரிக்கை முழக்கத்தை முன் வச்சிருக்கோம். இந்த கோரிக்கை முழக்கம் கண்டிப்பாக வெற்றி அடையும் என்ற நம்பிக்கையில் நான் வந்து இருக்கேங்க.
இல்லை, ஏற்கனவே வந்து